வணக்கம் கண்ணு, இது திருச்சி மண்ணுங்க. நம்ம பதிவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்க. வாங்க குட்டீஸ், இன்றைய வகுப்பு நம்ம சொல்லாதே சொல்லாதே அப்படின்னு ஒரு பாடல் பார்க்கலாமா? பாடல்னாவே உங்கள் எல்லாருக்கும் ஜாலியாக தான் இருக்கும், மகிழ்ச்சியாகவும் இருக்கும். சரி, போகலாமா? வாங்க, புஸ்தகத்தில் பக்கம் 18 எடுத்துக்கோங்க. நான் வாசிக்க வாசிக்க நீங்களும் பாடிக்கிட்டே வரணும், சரிங்களா? போகலாமா? சரி, சொல்லுங்கள். ரெடியா எல்லாரும்? வாங்க. நீலவானம் தூரமென்று பறவையிடம் சொல்லாதே, பறவையிடம் சொல்லாதே. சொல்லுங்க, நீலவானம் தூரமா? பறவைக்கு அது வானத்தில் வட்டம் போட்டுக்கிட்டு தான் இருக்கும், அதுக்கு வேலையே பறக்கிறது தான். அதுகிட்ட போய் உனக்கு வானம் ரொம்ப தூரம் அப்படின்னு நம்ம என்ன பண்ணக்கூடாதான், சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்கங்க. அடுத்தது பாருங்க, அடர்ந்த காடு இருண்டதென்று கரடியிடம் சொல்லாதே. காடு ரொம்ப இருட்டாக இருக்குது, பயங்கரமாக ஒரு காடு இருக்குது, அந்த காடு ரொம்ப இருட்டாக இருக்குது அப்படின்னு கரடிட்ட சொல்லக்கூடாதான். ஏன்னா கரடி இருக்கிறதே காட்டுக்குள்ளே தான், அது எப்படி பயப்படும்? பயப்படவே பயப்படாது தானே. அதனால் அதை சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்கங்க. அடுத்ததா, பெரிய கடல் ஆழம் என்று மீன்களிடம் சொல்லாதே. மீன்கள் எங்கே இருக்கும்? எப்போதுமே தண்ணிக்குள்ளே தான் இருக்கும். குளத்துல இருக்கும், ஆற்றுல இருக்கும், கடலில் இருக்கும், குட்டையில் இருக்கும். தண்ணியில் மீன்கள் இருக்கும். அதுங்கள்ட்ட போய் உங்களுக்கு கடல் ரொம்ப ஆழம், நீங்கள் அங்கே போகாதீங்க அப்படின்னு சொன்னால் அதுங்க கேட்குங்களா? அவங்க இருக்கிற இடமே அங்கே தான், கடலுக்குள்ளே தான் இருப்பாங்க, தண்ணிக்குள்ளே தான் இருக்கிறாங்க, ஆற்றுக்குள்ளே தான் இருக்கிறாங்க. அவங்க எப்படி பயப்படுவாங்க? அவங்களுடைய வீடே அதுவாக இருக்கிறப்ப மீன்கள் பயப்படுவாங்களா? பயப்பட மாட்டாங்க. அடுத்தது பாருங்க, கற்பதெதுவும் கடினம் என்று எங்களிடம் சொல்லாதே. படிக்கிறது ரொம்ப கஷ்டம், படிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லி எங்கள்கிட்ட சொல்லாதீங்க. ஏன்னா நீங்கள் எல்லாம் நல்ல பிள்ளைங்க இல்லையா, சூப்பராக படிப்பீங்க தானே. அதை தான் இந்த பாடலினுடைய ஆசிரியர் சொல்கிறாரு. இப்போ நான் பாடுறேன், நீங்கள் பாடுறீங்களா? வாங்க. நீலவானம் தூரம் என்று பறவையிடம் சொல்லாதே, பறவையிடம் சொல்லாதே. அடர்ந்த காடு இருண்டதென்று கரடியிடம் சொல்லாதே, கரடியிடம் சொல்லாதே. பெரிய கடல் ஆழம் என்று மீன்களிடம் சொல்லாதே, மீன்களிடம் சொல்லாதே. கற்பதெதுவும் கடினம் என்று எங்களிடம் சொல்லாதே, எங்களிடம் சொல்லாதே. இதே மாதிரி சொல்லாதே சொல்லாதே பாடல் நீங்கள் படித்து பாருங்கள். இப்போ வாங்க.